பெரிய ஆடம்பரம் வரவேற்பு பிரச்சனைனா கோவப்படுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல திருநெல்வேலிக்கு வர்றார். தோற்று ஆறு மாதம் கழித்து. நான் நகர காங்கிரஸ் கட்சி செயலாளர். நான் மைக்கில் விளம்பரம் பண்ண பையங்களுக்கு என்ன எழுதி கொடுத்தேன் தெரியுமா? உண்மை பேசுகிறது, சத்தியம் பேசுகிறது, நேர்மை பேசுகிறது, நாணயம் பேசுகிறது, தலைவர் காமராஜர் பேசுகிறார். இவர் வந்து இறங்கின உடனே அவரே கட்டின அரசினர் விடுதி தங்குறார். முதல் கேள்வி கேட்கிறார் மாவட்ட தலைவர்கிட்ட, யார் ஊருக்குள்ள கூட்டம் போட்டதுன்னு கேட்கிறார். ஆத்து மண்ணில் தானே போடணும், நீ ஊருக்குள்ள போட்டா மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும்லன்னு. ஆத்துல போட்டா தானே கேட்கிறவன் மட்டும் வருமா, மக்களுக்கு துன்பம் இருக்காது, யார் போட்டது அப்படின்னு. மாவட்ட தலைவர் சும்மா இருக்கணும்ல, இந்த பையன் தான்ட்டார் நம்ம. நான் வெளியே ஓட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிரும்னு. முதல் நாள் இரவு அவருடைய அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் அன்றைக்கு நாங்கள் ஒரு பெரிய கொடி கம்பம் போட்டிருந்தோம். அதுல சீரியல் பல்பெல்லாம் கட்டியிருந்தோம். இவர் வராருன்னு அது அருந்து விழுந்துருச்சு. மேல போய் யார் கட்டுறது? அறுபத்தேழு அடி உயரத்துல முருகன் ஒரு பையன் என்ன பண்ணாரு, வாயில் அந்த உயர கவி மளமளன்னு மேலே ஏறிட்டார். மேல ஒரு குறுக்கு கம்பி கொடுத்திருந்தோம், ஏறி அந்த கட்டிட்டு கீழே வந்தாரு. இந்த வந்தே மாதரம்ங்கிற கோஷத்துக்கு உண்டான அந்த அந்த மரியாதை ஒத்து ஒரு முந்நூறு பேர் சத்தம் போட்டோம். இறங்குனான். விவரம் இல்லாம அவனை கொண்டு இவர்கிட்ட விட்டு, ஏன்னா மேலே ஏறி கட்டியிருக்கான்ல, அவனுக்கு ஒரு பொண்ணா ஒரு கதராடை பொருத்தம்னு இவர்கிட்ட கொடுத்தோம். ஒரு அடி அவனுக்கு விட்டாரு முதல்ல, மலார்னு விழுந்து. நாங்க ஒரு வயலும் இல்லை, ஓடிட்டோம் எல்லாரும். ஏன்னா அவனுக்கே அடி விழுது. கேட்டாரு, உனக்கு அறிவு இருக்கான்னு, அறுபத்தி ஏழு பேர் கம்பத்தை உன்னை எவன் ஏற சொன்னான்னு, நீ செத்து போனா அவங்க அப்பனு ஆத்தாளுக்கு யாருடா பதில் சொல்றது? காமராஜ் வந்தான், அவனுக்கா ஒரு பிள்ளை செத்து போனான்னு சொல்வானடா, நீ எல்லாம் உயிரோட இருக்கிறது வாடுறதுக்கு தானடா நாங்க அடிபட்டோம், நீ ஏன்டா சாகணும், கிறுக்கு பையில கிறுக்கு பையிலங்கிறார். உன்னை ஏற சொன்னவன் யாருங்கிறார். நான் ஒருத்தன் அங்க இல்லை, நாங்க அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்க போயிட்டோம். அவனுக்கு அந்த அடி விழுது, ஏற சொன்னவனுக்கு. இன்னொருவன் வீட்டு பிள்ளை இறந்து போய் விடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு இருந்த ஒரு தலைவன் எவனோ. சென்னையில ஒரு போராட்டம், அடிபட்டு மண்டை உடைஞ்சு தொண்டர்கள்லாம் ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. கண்ணதாசன் கட்சியில சேர்ந்த புதுசு. இந்த அடிபட்டவன்லாம் மேடைக்கு வர்றாங்க, கூட்டு வர்றாங்க. இவர் கேட்கிறார், என்னண்ணே ஏ ஏ அவன் எல்லாம் ஆஸ்பத்திரி கூட்டு போய் இங்கேயும் கூட்டு வரேங்கிறாரு. மக்கள்கிட்ட காட்டணும் தான் இந்த கிறுக்குத்தனம்லாம் பண்ணாதன்னு, செத்து போயிருவான், ஏற்கனவே ஒரு பேர் செத்து போயிட்டாங்கிறான், எவன்டா பதில் சொல்றது, முதல்ல ஆஸ்பத்திரி கொண்டு போ, மேடை கொண்டு வராதே. அப்ப கண்ணதாசன் சென்னையில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரியை கொஞ்சம் கடுமையா பேச ஆரம்பிக்கிறாரு. நிறுத்துன்னு, அவன் என்ன பண்ணுவான், அதிகாரியை பேசாத, அதிகாரி வீட்டு பெண்களை பேசாத, நிறுத்து, தப்பு. என்ன தலைவர் பார்க்க முடியுமா அப்படி தலைவரை? திருநெல்வேலிக்கு வரார். ஒரு பிரபலமான சட்டமன்ற உறுப்பினருடைய திரைப்பட அரங்கத்தை திறந்து வைக்க வரார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பசுபதி அப்பன், அவர் ரொம்ப நேர்மையானவர் அதிகாரி. அவர் என்ன பண்ணார், திரைப்பட அரங்கத்தை போய் பரிசோதித்து பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு, வயரிங் சரியில்லை, பெயிண்ட் சரியில்லை, மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணாரு, அனுமதி தர மறுத்துட்டார் மாவட்ட ஆட்சித்தலைவர். முதலமைச்சராக தலைவர் காமராஜர் வந்து இறங்கியாச்சு திரைப்பட அரங்க திறக்க. ஒரு தொண்டம் போய் பக்கத்துல சொன்னா, அந்த கலெக்டர் லைசன்ஸ் தரல என்ன, நீ எதுவும் சரியா பண்ணிருக்க மாட்டா, தந்திருக்க மாட்டாங்கிறாரு இவர்.
அவன் அடுத்த நைஸா ஒரு வார்த்தையை போட்டான். கலெக்டர்கிட்ட போய் கேட்டோம்யா, முதலமைச்சர் வராருன்னு சொன்னோம். அந்த ஆள் சொல்றான், நான் ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன்ல நின்று முதலமைச்சர் ஆயிருவேண்டா, உங்க காமராஜ் நினைச்சா ஐஏஎஸ் ஆக முடியுமான்னு கேட்கறான் போடுறான். இவர் என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு ஒரு அஞ்சு நிமிஷம் கெக்க கெக்கன்னு. சரியா தாரடா கேட்டிருக்கான் கிறுக்கு பயலு, நான் கலெக்டர் ஆக முடியுமாடா முட்டா பயலு, உன் சேட்டையில என்ன அசிங்கப்படுத்திருக்கிறிய நீ, அட கிறுக்கன் கிறுக்கன் போ. அவரை எம்எல்ஏ கூட்டா நான் வர்றேன் திறந்து வைக்கிறேன்னு, அவன் லைசன்ஸ் வந்த அப்புறம் நீ தேட்டர் ஓட்டிக்க, திறந்து வச்சுட்டார். மறந்துடாதீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய பங்களால இருக்கார். எதிர்பார்க்கல அவர் மறுநாள் காலையில முதலமைச்சர் கார் அங்க போய் நிக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் வீட்டுல போ, மாவட்ட ஆட்சித்தலைவர் வீட்டுல. இவர் நினைச்சா அவர் இங்க வந்து போறார். அவர் வர்றார் வெளியே, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, நீங்க படிச்ச பிள்ளையெல்லாம் அப்படி நேர்மையா நாணயமா இருந்தா தாயா நாங்க விடுதலைக்கு பாடுபட்டதுக்கு அர்த்தம், இந்த நாடு அப்பந்தாயா உருப்படும், ரொம்ப மகிழ்ச்சி, பாராட்ட தான் வந்தேன், நன்றி நன்றி, ஒரு காப்பி இருந்தா கொடுங்க குடிக்கிறேன். அது எதுக்கு தெரியுதா, அவன் பதறிடக்கூடாது. காப்பி மகன் படிக்குதா, நல்லா படிக்கணும்யா, பெரிய ஆளா வரையா. என்ன இருந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் வர சொல்லாமே, நேரே எப்படி ஆள். திருநெல்வேலியில சுற்றுப்பயணம் பண்றாங்க, ஒரு ரயில்வே கேட்டு, ரயில் வருது, கேட்டை போட்டான். எல்லா நேரத்திலையும் சில பேர் கொஞ்சம் அதிகமாக தன்னை பத்தி காட்டிக்கிற அதிகாரிகள் இருப்பாங்கல்ல. ஒரு காவல்துறை அதிகாரி அவசரமா ஓடி போய் அந்த கேட் கீப்பரை கேட்டை தரேங்கிறாரு. இவர் பார்த்துட்டார், இந்த அவனை கூப்பிடுங்கிறாரு. பக்கத்துல போயிட்டான். என்ன கேட்டை திறக்க சொல்றியா? ஆமா. ரயில்ல அடிபட்டு நான் சாகணும்னு நினைக்கிறியா? இல்ல உனக்கு என்ன நோக்கம்னு எனக்கு புரியல. ஆமா அப்படியே ஐயாண்ணா, இந்தா ரயில் போ போகிற பொழுது மக்கள் யாரும் அதில் மாட்டிக்கிறோடா, கார் எதுவும் போகக்கூடாது, அதுக்கு தானே அந்த கேட்டு போட்டிருக்கு, அதுக்கு தானே அவனை வேலைக்கு வச்சிருக்கு, அவனை போய் திறங்கிறிய. எஸ்பி போய் ஐயாண்ணா இவனை வேற எதுக்காவது மாத்தி ஊரை கெடுத்து போடுவான்ட்டாரு. இவனை ஊருக்குள்ள வச்சிருக்கிறாதான் இங்க இவன் தப்பு பண்ணிவிடுவான். பாக்குறாரு பாருங்க, கேட்டு திறந்து இல்லை, கார் கடந்து போகுது, போக விடல, கார் நிறுத்தினார், இறங்கினார். அந்த கேட் கீப்பருக்கு வேத்து, வாண்ணே நீ பண்ணதான் சரி, ஜனாதிபதியே வந்தாலும் நீ திறக்கப்படாதுன்னே, இந்த இடத்துக்கு நீ தான், இந்த இடத்துக்கு நீ தான் எஜமான், நான் இல்லைன்னே, நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்கலாம், ஆனா இந்த கேட்டுக்கு யாரு எல்லாம் நீ தான் முதலமைச்சர், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, நான் வரட்டுமா, பயப்படாத. போயிட்டார். அங்கதாங்க சேர்மாதேவியில தான் ஒரு ரயில்வே கேட்ல நிக்கிறாரு. இந்த ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவனை கூப்பிடுறாரு, என்ன மாடு மேய்க்கிற பள்ளிக்கூடம் போலையா? அவருக்கு இவனை அவ அவனுக்கு இவரை தெரியாது, சினிமாவில் நடிச்சா முதலமைச்சரா இருக்கிறாரு, அவனுக்கு அடையாளம் தெரியாது. அதனால அவன் என்ன பண்ணா, ஏ பள்ளிக்கூடத்துக்கு போனா யார் யார் கஞ்சி ஊத்துவான்றான் இவரை. அப்போ ஒரு அதிகாரி அந்த பையன் போய் ஏய்னா இவர் ஏ நிறுத்துன்னு, அவனுக்கு என்ன தெரியுமா, என்ன நீ அவன்கிட்ட கோவப்படுற? அவனுக்கு அவன் நாட்டு முதலமைச்சரே தெரியலன்னா அவன் எவ்வளவு கேவலமான நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கா, அதுக்கு நம்மளாடா பொறுப்பு, நீ அவன்கிட்ட எப்படா கோபப்படலாம்?
இவன் கேட்டாரு, கஞ்சி ஊத்துனா பள்ளிக்கூடம் போவியா? அவன் ஏறாருங்க பார்த்தான், அவரை கஞ்சி நீங்க ஊத்துறீங்க போயான்ட்டான். அவனுக்கு தெரியாது, சிரிக்கிறாரு. நேர சென்னைக்கு வந்த உடனே என் டி சுந்தரவடிவேலுவை கூப்பிட்டு, இந்தாப்பா சோறு இல்லாம பல பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருக்கிறான், நம்ம ஒரு நேரம் சோறு போட்டு அவனை பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கணும், ஏழை வீட்டு பிள்ளைய, அதுக்கு ஏதாவது திட்டம் கூடங்கிறாரு.